Chellakutties எல்லோருக்கும் வணக்கம். இந்த தூங்க போற இரவு நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் மற்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு மகிழ்ச்சிகரமான அப்டேட்டை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல மழையானது ஸோ வெளுத்து வாங்குதுன்ற கண்டிப்பாக சொல்லலாம். அண்ட் ஒரு சில மாவட்டங்கள்ல மழை வந்து குறைஞ்சிருச்சுன்னு கண்டிப்பாக சொல்லலாம். அண்ட் இருந்தாலும் மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் வந்து சும்மா வச்சு செய்யுது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ தமிழகத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை, அதிக கனமழை காரணமாகவும் அண்ட் நாளை உருவாக போகும் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு மையம் காரணமாகவும் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் உருவாக போகும் புயல் காரணமாகவும் ஸோ நாளை இந்த மாவட்டங்களுக்கு தொடர்ச்சியாக மழை இருக்கும். அண்ட் இந்த மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை கொடுத்துருக்காங்க அண்ட் கொடுக்க போறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ஷார்ட்டாக பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டைமுக்கு எப்படி டைமுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படி நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல ஆல்னு அடிச்சு வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். சில குட்டீஸ், பல்வேறு மாவட்டங்கள்ல மழையானது சும்மா வெளுத்து வாங்குது. நீ வெளியே வருவியா மவனே, நீ வெளில வந்துட்டனா கன்ஃபார்ம் நனைஞ்சிட்டு தான்டா போகணும் அப்படின்ற மாதிரி வேற மாதிரி மழை வந்து பேஞ்சிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம வந்து வெளில போய் தான் ஆகணும். நமக்கு ஒரு தேவைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஓகேவா? ஓகே. ஸோ நாளை இந்த என்னென்ன மாவட்டம் கொடுக்க போறாங்க அப்படின்ற சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தற்போது வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதாவது ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட் கிடையாது சில குட்டீஸ், ஒரு முக்கியமான ஒரு இருபது மாவட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாவட்டங்கள் நான் சொல்றேன் பாருங்க. அதாவது ஸோ சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், அரியலூர், காஞ்சிபுரம், கோவை, கள்ளக்குறிச்சி, நாகை, விழுப்புரம், கடலூர், கன்னியாகுமரி, அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர், ஈரோடு, பெரம்பலூர், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், திண்டுக்கல், தேனி, நெல்லை, திருவண்ணாமலை, வேலூர். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதி கனமழை பொழியக்கூடும், கனமழை முதல் அதி கனமழை பொழியக்கூடும் அப்படின்றத தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அஃபிஷியலா நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அண்ட் இதுக்கப்புறம் உங்க டிஸ்ட்ரிக்ட்ல மழை எப்படி இருக்குன்றத நீங்க கமெண்ட்ல போடுங்க, கண்டிப்பா நான் வந்து ரிப்ளை பண்றேன். சில குட்டீஸ், என்னதான் ஒரு பக்கம் மழை வந்து பயங்கரமா இருந்தாலும் கண்டிப்பா சேஃப்டியா இருங்க. நிறைய பேர் வந்து நீங்க லைவ் போஸ்ட் பண்ணலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு லைவ் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல லைவ்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா ஒரு நூறு கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா போதும், கண்டிப்பா நான் லைவ் போஸ்ட் பண்றேன். ஸோ நாளைக்கு நம்ம லைவ்ல வந்து மீட் பண்ணலாம். தொடர்ந்து வீடியோ போஸ்ட் பண்றேன். டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, நீங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரெயின் அப்டேட் எல்லாமே நான் போஸ்ட்டாக வந்து போடுவேன். அண்ட் டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே சார் குட்டீஸ், ரெயின் அப்டேட் எல்லாமே தொடர்ந்து நான் போஸ்ட் பண்றேன். லீவ் எந்த டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுத்தாலும் உடனே வீடியோ போஸ்ட் பண்றேன். கொஞ்சம் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான ஒரு மகிழ்ச்சிகரமான சந்திக்கலாம். Thank you.